ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குரு தத் ஜெய் குரு பரசுராம் நமஸ்காரம் நான் கருவிலேருந்து வல்ஸ்லா பண்ணிக்க பிரசன்ன ஜோதிட இன்றைக்கி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடத்துடைய குருப்பெயர்ச்சி பலன்கள் கும்ப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த குரு பயிற்சி வந்து திருக்கணிதப்படி முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பதினேழாம் தேதியும் வாக்கியப்படி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதியும் குரு மேச ராசிக்கு பயிற்சி பயிற்சியாகிறாரு இப்போது நான் சொல்லக்கூடிய இந்த கோச்சார குரு பயிற்சி பலன்கள் கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கும் சரிங்க கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் சரியாக தான் இருக்கும் நீங்கள் வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரட்டான பலன்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகம் இருக்கும் இல்லையா பர்த் ஹாரஸ்கோப்பில் கிரகங்களுடைய பொசிஷன்ஸ் இப்போ என்ன தசா புத்தி போயிட்டு இருக்கு கோச்சார டைய நிலைகள் இது எல்லாமே வச்சு தான் நம்ம ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரேட்டான கால்குலேட் பண்ணி உங்களுக்கு சொல்ல முடியும் இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த கோச்சார குரு பேச்சு பலன்கள் சரியாக தான் இருக்குங்க கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் வரைக்கும் உங்களுக்கு மூணாம் இடத்துல இருந்த குரு இப்போ நாலாம் இடத்துக்கு போகிறாரு நாலாம் இடத்துக்கு போகும்போது என்னென்ன வீட்டெல்லாம் பார்க்குறாருன்னா உங்களுடைய ராசிப்படி எட்டாம் அஷ்டமஸ்தானத்தையும் பார்க்குறாரு தொழில் ஸ்தானத்தையும் பார்க்குறாரு பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறாருங்க பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது விரைய மட்டும் இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டும் அதுதான் <laughs> நாலாம் வீட்டுக்கு வந்திருக்காரு அதாவது உங்களுக்கு குரு பயிற்சி வந்து பிஸ்னஸுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குங்க அதாவது தொழில் உற்பத்தி சார்ந்த தொழில் அப்படின்னா இன்னும் ரொம்ப சூப்பருங்க அதாவது ப்ளஸ் மட்டும் இல்லை மைனஸும் இல்லை சில சில விஷயங்கள் இருக்குது இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய விஷயங்களில் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிக்க முடியும் கும்ப ராசி அப்படின்னாலே என்னென்னா ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க ஒரு விஷயம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா அந்த விஷயத்துலேயே தான் அவங்க கண்ணும் கருத்துமாக அதை வந்து முடிக்கிற வரைக்கும் அவங்க வேற பக்கம் ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க இது வந்து ரொம்ப நாலேஜ் கும்பராசியை இது வந்து ஒரு நல்ல உங்களுக்கு வந்து படிப்பறிவு இல்லைனாலும் நீங்கள் உங்களுடைய துறை சார்ந்த அறிவு அதாவது அதில் நாலேஜ் தான் இருப்பீங்க தான் உங்களுக்கு எல்லா விஷயமும் நீங்கள் எடுத்தீங்கன்னா நைன்டி பர்சன்டேஜ் சக்ஸஸாக முடியறதுக்கு அதுதான் காரணம் இந்த குரு பயிற்சி வந்து நான் ஏன் ஃபோக்கஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னேன்னா இயற்கையிலேயே நீங்கள் ரொம்ப ஃபோக்கஸ்டான பர்சனாக இருந்தாலும் இப்போது உங்களுடைய ராசியில் யார் இருக்கா சனி இருக்கார் உங்களுக்கு அவர் ராசி அதிபதியாக இருந்தால் கூட சனியோடைய வேலை பிரதான வேலை அப்படி என்னென்னா ஃபோக்கஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறைக்கிறது தான் அதாவது உங்களுடைய கவனம் வந்து சிதறல்கள் ஏற்படும் அவருடைய தலையாய வேலையை கவனச் சிதறல் சோம்பேறித்தனமும் தான் அந்த விஷயங்களை நீங்கள் என்னென்னா ஒதுக்கி வைக்கணும் அது எப்படி ஒதுக்கி வைக்கிறது அதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா ஒரு கோவிலுக்கு போய் விளக்கு போடுறதுனால நம்மளோட சோம்பேறித்தனம் போகாது ஃபர்ஸ்ட் நம்மளோட எண்ணங்களை சரி பண்ணிக்கணும் ஓகேங்களா அதாவது கோவிலில் போய் விளக்கு போடுங்க நான் இல்லைன்னு சொல்லலை ஆனால் நீங்கள் வந்து என்னென்னா எண்ணங்களை மாற்றிக்காத வரைக்கும் அது செயல்படாது கோவிலுக்கு எதுக்கு போகிறோம் அப்படின்னா பாசிட்டிவான எண்ணங்களை வளர்க்குறதுக்காக மட்டும்தான் அதை நீங்கள் கோவிலுக்கு போனாலும் சரி வீட்டில் இருந்தாலும் சரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுல தான் இருக்குது நீங்க வந்து என்ன செய்யணும் அப்படின்னா நாளில் நமக்கு குரு வந்திருக்கு நம்மளுடைய தொழில வளர்ச்சி அடைய போகிறோம் நம்மளுடைய உத்தியோகத்தில் வளர்ச்சி அடைய போறோம் அதனால சோம்பேறித்தனத்தையும் இருக்கிற விஷயத்திலும் நம்ம வந்து கவனமாக இருக்கணும் சோம்பேறித்தனத்தை ஒதுக்கி வச்சிடணும் சிதறல்கள் ஏற்படாமல் நம்மளுடைய சாதிக்கணுங்கிற விஷயத்தில் மட்டும் நம்மளோட ஃபோக்கஸ் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நீங்க முடிவு பண்ணிக்கிட்டீங்கன்னா நூறில் இருநூறு சதவீதம் குரு உங்களுக்கு நன்மையை மட்டும்தான் செய்ய போறாரு கிரகங்கள் ஃபஸ்ட்டு வேலை செய்யறது எப்படி அப்படின்னா நம்மளுடைய நம்மளுடைய எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் என்னென்னா ஐயோ இதை செஞ்சால் நம்ம தப்பிச்சிடலாம்னு நினைப்போம் கரெக்டாக கிரகம் அங்கே வந்து லாக் பண்ணிடும் ஸோ அதனால் நம்ம கரெக்டாக இருந்துட்டா கிரகமே என்ன செஞ்சிடும் இவன் ஒன்றும் தேர மாட்டான் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிடுங்க அதனால் இந்த ஏழு சனி இருக்குது இருக்குது அதனால் நமக்கு குரு பலம்லாம் ஒன்றுமே செய்யாது அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க பல விஷயங்களை குரு வந்து செஞ்சிருவார் குரு உங்களுக்கு நாலாம் இடத்தை பார்க்குறாரு உற்பத்தி சார்ந்த தொழில்கள் ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்கள்லாம் இது சூப்பராக வேலை செய்யும் புதுசாக இன்வெஸ்ட் பண்ணணும் நீங்கள் நினச்சாலும் ஏன்னா குரு பன்னெண்டாம் இடம் பார்க்குறாரு அப்போ விரயம்னா சுப விரயமாக மாற்றிக்கங்க ஏதாவது ஒரு சுப விரயம் உறுதியாக நீங்கள் பண்ணணும் ப பத்தாம் இடம் தொழிலுக்கு ரொம்ப அற்புதமான டைம் புதுசாக நீங்கள் வந்து ஒரு தொழில் தொடங்குறதுக்கு இது ஏற்ற காலம் ஏழரை சனி அப்படின்னு ஒதுக்கி வைக்காதீங்க ஏழரை சனி பல அற்புதங்களை செய்யும் குரு பலனும் உங்களுக்கு உறுதியாக இருக்குது இருக்குது அப்போ இந்த இந்த குரு பேர்ச்சியில் நீங்கள் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம்னா தாராளமாக ஆரம்பிக்கலாம் ஏழரை சதவீதம் பயமுறுத்துவாங்க அதை எல்லாமே தவிர்த்துட்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் பிஸ்னஸுக்கு என்ன செய்யலாம் அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைக்கலாம் உறுதியாக வளர்ச்சி உண்டு இந்த இதில் நீங்கள் போடுற எஃபர்ட்டு தான் அடுத்தடுத்து உங்களோட வாழ்க்கையை பல விஷயங்களாக நல்ல மாற்றங்களை உருவாக்கக்கூடியது அதே மாதிரி தொழில் பிஸ்னஸ் முடிஞ்சிருச்சு உத்தியோக ரீதியாக இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல அமைப்பு நீங்கள் எதிர்பார்க்க பார்க்காத பதவி எல்லாமே தானே தேடி வரும் ஏன்னா நாலாம் இடம் பதவி ஸ்தானம் அது வந்து என்னென்னா நல்ல போஸ்டிங் உங்களுக்கு இருக்கு ப்ரொமோஷனும் உறுதியாக உண்டு ஏன்னா பத்தாம் இடத்தை குரு பார்க்குது ஒரு சிலருக்கு வந்து என்னென்னா வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் இருக்கு குரு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால உத்தியோக ரீதியாகவோ உங்களுடைய தொழில் ரீதியாகவோ நாலாம் வீட்டுக்கு வந்திருக்க குரு அதனால் பரு படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் என்னென்னா வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கு இந்த டைம்ல வந்து நீங்கள் அலைச்சல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்காதீங்க கொஞ்சம் நீங்கள் என்னென்ன அலைச்சல் உங்களுக்கு இருந்தாலும் அதை செய்யும் போது என்னென்னா நல்ல கை மேலே நல்ல நல்ல நன்மைகள் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்களை காட்டிலும் ரெண்டு மழங்கா உங்களுக்கு பலன் கிடைக்கிறதுக்கு உண்டான விஷய அமைப்புகள் இருக்குங்க அதே மாதிரி படிப்பு படிப்பு சம்மந்தப்பட்டவங்களுக்கு படிப்பில் வந்து நல்ல முன்னேற்றம் இருக்கும் படித்த உடனே நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு அமைப்புகள் இருக்குது பத்தாம் இடத்தை குரு பார்க்குறாரு இல்லையா அதனால் நல்ல வேலை கிடைக்கும் ஆனால் முக்கியமாக என்னென்னா படிக்கக்கூடிய குழந்தைங்கள் குரு வந்து உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தையும் பார்வையிடுறாரு அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா படிப்புனா படிப்பு அந்த விஷயத்தில் மட்டும் ஃபோக்கஸ்டாக இருங்க வேறு பக்கம் டிஸ்ட்ராக்ஷன் ஆகிடாதீங்க டைவெர்ட் ஆனீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையே டைவெர்ட் ஆகிடும் அதனால் கவனமாக இருங்க நீங்க பேசக்கூடிய பழகக்கூடிய நபர்கள் கிட்ட முக்கியமாக கவனமாக இருக்கணும் ஏன் அப்படின்னா ஏழு சனி இருக்கும்போது உங்களுடைய அலட்சியத்தினால உங்களுடைய பேர் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நீங்க பாட்டுக்கு வாய்க்கு வந்ததை ஏதாவது ஒரு விஷயத்த பேசுவீங்க அது தப்பா போகும் நீங்க நல்ல இன்டென்ஷன்ல சொல்லியிருந்தா கூட அதை வந்து திரிச்சு தப்பா போகிறதுக்கு அதாவது உங்க மேல அவமானமும் அல்லது தேவையில்லாத அலிகேஷனும் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஸோ அதனால இந்த விஷயம் கவனமாக இருக்கணும் முக்கியமாக பெண்கள் உத்தியோக த்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து ரொம்ப விழிப்புணர்வோடு இல்லை அப்படின்னா அஷ்டமத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்தை குரு பார்க்கும்போது உங்கள் மேலே தேவையில்லாத வதந்திகள் வந்துருங்க நீங்கள் ஒரு தப்பு செஞ்சுருக்க மாட்டீங்க ஆனால் அந்த தப்புக்கு ஆளாகும் போது அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பழகும் பழகக்கூடிய விஷயங்கள் புனித பு புதுசாக பழகக்கூடிய நபர்கள்கிட்டயோ அல்லது ஏற்கனவே நீங்கள் உத்தியோக ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ ஒருத்தங்கிட்ட இருக்கீங்கன்னா இப்போது ரொம்ப கவனமாக இருக்கணும் தேவையில்லாத வதந்திகள் உங்களுக்கு அதனால் அவமானங்கள்லாம் தேடி வரும் ஸோ அந்த விஷயங்கள் ஒன்றும் நீங்கள் க்ராஸ் பண்ணி மூவ் ஆன் பண்ணி போகிறது நல்லது அப்படி இல்லைனா அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுருங்க அதுதான் ரொம்ப ரொம்ப பெட்டருங்க ஏன் அப்படின்னா சாணத்தில் பார்க்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும் குடும்பத்தில் இருக்கவங்களோட சிறு சிறு பிரச்சனைகள் வாக்குவாதங்கள்லாம் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இருக்குது ஆனால் இந்த இந்த டைமில் வந்து அனுசரித்து போகணும் குரு அப்படிங்கிறது வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு எதிர்பார்க்கறது அவர் வந்து ஒபீடியண்ட்டை தான் ஸோ அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஆணாக இருந்தால் பெண்ணும் பெண்ணாக இருந்தால் ஆணும் என்னென்னா ஒருவரை ஒருவர் புரிந்து அனுசரித்து போகிறது ரொம்ப உத்தமம் கணவன் மனைவிடைய பிரச்சனைகள் அது கோர்ட்டு கேஸெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஆனால் இந்த காலக்கட்டத்தில் நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது அதாவது முடியல அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாமல் கொஞ்ச நாள் மௌனமாக விரதம் அப்படிங்கிறது மாதிரி நீங்கள் நினச்சிட்டு பேசாமல் இருந்தால் கூட ஒரே இதில் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கிட்டிங்கன்னா ப்ராப்ளம் பெருசாகாது அது வந்து விவாகரத்து வரைக்கும் கொண்டு போய் உங்களை நிறுத்தாது ஏன் அப்படின்னா அஷ்டம் இருக்கும்போது தேவையில்லாத பிரச்சனை வதந்தி உங்களுடைய மனசு இதெல்லாமே வந்து என்ன சலனப்படும் அது வந்து அதை நம்பி நீங்கள் ஒரு முடிவெடுக்கும் போது அது ராங்காக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ஸோ அதனால அந்த விஷயங்களை அவாய்ட் பண்ணிட்டு கொஞ்ச நாளைக்கு மௌனமாக அமைதியாக போகிறது ரொம்ப ரொம்ப உத்தமம் அதுதான் நல்லது உங்களோட வாழ்க்கைக்கு பன்னெண்டாம் இடம் வந்து வெளிநாடு வெளிநாடு வெளி மாநிலங்கள் செல்வதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது இப்போ வந்து என்னென்னா குடும்ப ரீதியான ஒற்றுமைகள் வந்து குறைவாக இருந்தாலும் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள் இருந்துச்சு அப்படின்னா அதை கண்டிப்பாக நீங்கள் சூஸ் பண்ணும்போது அது வந்து ஒரு தோஷத்துலேருந்து விதிவிலக்காக உங்களுக்கு கொடுக்குன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தாலும் அது வந்து ஒரு பெரிய தோஷத்துலேருந்து உங்களுக்கு அது விதிவிலக்கு அதே மாதிரி அரசியல் துறை சார்ந்தவங்களுக்கு பெரிய பதவிகள் தானாக தேடி வரும் உங்களுக்கு கட்சியால் அங்கீகரிக்கப்பட்ட என்ன செய்வாங்கன்னா ஒரு பதவி நல்ல போஸ்டிங் உங்களுக்கு கொடுத்துரும் எம்எல்ஏ எம்பி அந்த மாதிரி ஒரு சீட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு குரு வந்து எட்டாம் இடத்தை பார்க்குறாரு ஏற்கனவே பதவியில் இருக்கிறவங்க ரொம்ப கவனத்தோடவும் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் ரொம்ப ஃபோக்கஸ்டாக கவனமாக என்ன பேசுகிறோம் என்ன செய்கிறோம் அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கணும் ஏன் அப்படின்னா அவமானங்கிற ஸ்தானம் எட்டாம் இடம்தான் அதனால உங்களுக்கு நீங்கள் இப்போ பதவி இழக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் புதுசாக படிக்கிறீங்க இல்லையா கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்காக சிவில் சர்வீஸ் படிக்கிறவங்களாக இருந்தாலும் சரி கவர்மெண்ட்டில் எந்த படிப்பாக இருந்தாலும் உங்களுக்கு வேலை பதவிங்கிற ஸ்தானம் நாலாம் இடம் தான் வேலை கிடைக்கிறதுக்கு அதாவது ஐபிஎஸ் ஐஏஎஸ் அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ஒரு நல்ல அரசாங்க பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்குது நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உறுதியாக கிடைக்கும் அது சாதாரணமாக ப்ரைவேட் ஜாப் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்க கூட நல்ல போஸ்டிங்கில் போய் உட்காரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இருக்குது வழி சொத்துக்கள் இருக்குது நாலாம் இடம் அப்படிங்கிறது வந்து என்ன வீடு வண்டி வாகனங்களாக குறிக்கக்கூடியது நாலாம் வீட்டிற்கு வந்திருக்கக்கூடிய குரு வந்து உங்களுக்கு வீடு சொத்து சேர்க்கை அதே மாதிரி லோன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அது பிஸ்னஸாக இருந்தாலும் சரி ஏதாவது ஒரு சுப விரயம் பண்ணணும் ஏன்னா குரு நாலாம் வீட்டில் இருந்து எதை பார்க்குறாங்கன்னா பன்னெண்டாம் வீட்டை பார்க்குறாரு அப்போது ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி ஆல்ரெடி உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இப்போ நீங்கள் கையில் பணம் வச்சுருந்திங்கன்னா அது வேற ஏதாவது மருத்துவ செலவு ஆகிறதுக்கு பதிலாக நீங்கள் என்னென்னா வீடு கட்டுறதுக்காக அதை செலவு பண்ணிடுங்க அதே மாதிரி லோன் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா குரு எட்டாம் இடத்தை பார்க்குறாரு அளவுக்கு மீறி லோன் போட்டுறாதீங்க அது போய் உங்களுக்கு சிக்கிக்கும் அதனால் லோன் போடுற மாதிரி இருந்தால் உங்களுடைய வருமானத்தில் தேர்ட் தேசன்டேஜ் மட்டும் நீங்கள் என்ன செய்யுங்க லோன் போட்டு ஒரு வீடை கட்டுங்க அது வந்து உங்களுக்கு எந்த விதத்துலேயும் பெருசாக பாதிக்காது லோன் கிடைக்குமான தாராளமாக கிடைக்கும் ஏன்னா குரு பத்தாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு ஒரு வீடு கட்டுறதுக்கு உண்டான சோர்ஸை உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பாரு வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாய்ப்புகள் தேடி நல்லா அதாவது பத்தாம் இடத்தை பார்க்குறதுனால ஒரு தொழில் புரியறதுக்கோ உத்தியோகம் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை தேடி தருவார் இந்த குரு வந்து திருமணம் களத்திற ஸ்தானத்தை பார்க்கல அதனால் திருமணத்துக்கு உண்டான குரு பலம் வந்து கும்பர ஆசையை பொறுத்த வரைக்கும் இல்லை அதனால் திருமணம் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது ஹெல்த்து சம்மந்தப்பட்ட விஷயங்களும் ரொம்ப கான்சியஸாக இருக்கணும் முக்கியமாக தாயாருடைய உடல்நிலையில் கவனமாக இருக்கணும் தாயாருடைய உடல்நிலையில் ஏதாவது ப்ராப்ளம்னால் அதை பார்த்துருங்க தாயாருக்கு சிறு கண்டம் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இருக்குது தாயாருக்கு மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது நீங்களுமே வந்து ரொம்ப கவனமாக இருங்க நாலாம் இடம் தான் வண்டி வாகனங்களை குறிக்கக்கூடிய குரு வந்து அந்த இடத்துல இருந்துட்டு எட்டாம் வண்டி வாகனங்களை இயக்கும் போது கவனமாக இருக்கிறது நல்லது அதாவது முக்கியமாக இருக்கும் போது என்னோட தொழிலே வந்து ஓட்டுநர் தான் நான் எப்படி எப்படி பண்றது அப்படிங்கும் போது என்னன்னா அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை இது வந்து என்னன்னா நீங்க மனசு நல்லா இருக்கும் பட்சத்தில் ரெகுலராக எல்லா வேலையும் நீங்க செய்யலாம் உங்களுக்கு வந்து ஏதாவது இருக்கும் பட்சத்தில் அன்னைக்கு நீங்கள் உங்களுடைய டியூட்டிக்கு லீவு போட்டுக்கிறதா ரொம்ப ரொம்ப நல்லது லீவ் போட்டால் என்னோடய சேலரி கட் ஆகுமே வருமானம் கட் ஆகுமே அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க ஒரு நாள் லீவ் போடுறதுனால அன்னைக்கு மட்டும்தான் உங்களுக்கு லாஸாகப்பே ஆகும் உங்களுடைய வாழ்க்கை ஃபுல்லு லாஸாக போய் ஓகேங்களா உங்களுடைய மனநிலை வந்து ரொம்ப ரொம்ப தெளிவாகவும் நல்ல திடகாத்திரமாகவும் இருக்கும்போது மட்டும்தான் நீங்கள் என்ன செய்யணும் நீங்கள் உங்களுடைய ரெகுலர் ஓட்டுநராக இருக்கும் பட்சத்தில் இந்த விஷயங்களை செய்கிறது நல்லது இந்த ஒரு ஒரு வருஷத்துக்கு மட்டும் அஷ்டமத்தை குரு பார்க்குது குருவோடைய பார்வை எங்கெல்லாம் படுதோ அதை வந்து அவரை என்னென்ன பாரபட்சம் பார்க்காம வளர்த்து விட்டுருவார் எட்டாம் இடம்ங்கிறதா விபத்து கண்டம் அதுக்காக தான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் ஓகேங்களா ஆயில் ஸ்தானமும் எட்டாம் இடம் தான் ஸோ குரு பார்வை எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்தெல்லாம் வந்து வளர்த்து விட்டுருவார் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஹெல்த் சம்மந்தப்பட்ட இன்சூரன்ஸை போட்டு வச்சுக்கோங்க மெடிக்கைம் மெடிக்ளைம் பாலிசி மாதிரி போட்டு வச்சுக்கிறது உங்களே வந்து தேவையில்லாத விபத்து கண்டத்துலேருந்து அது ஒரு பரிகாரமாக அமையும் அதே மாதிரி குரு சித்தர்களுடைய ஜீவ சமாதிக்கு போய் வழிபாடு பண்ணுறது குருநாதர்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி ஆசிர்வாதங்கள் மட்டுமே உங்களை என்னென்னா பல விஷயங்களில் இருந்து காப்பாற்றக்கூடிய அமைப்பாக இருக்குது ஸோ பெரியவர்கள்கிட்ட மதிச்சு நடந்துக்கிறது பெரியவர்களுடைய ஆசிர்வாதம் வாங்குறது குருநாதர் வழிபாடு சித்தர்கள் ஜீவ சமாதி வழிபாடெல்லாம் பண்ணுறது இந்த குரு பயிற்சி வந்து உங்களுக்கு நன்மையை மட்டும் செய்யக்கூடிய விஷயங்களை மாற்றி கொடுத்துரும் பெண்களை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்தை பார்க்குது அதனால் அவமான அவமானங்கள் காத்துக்கிட்டு இருக்கு அதனால கவனமாக செயல்படுங்க அதாவது அவமானம் கண்டிப்பாக வந்துருமானா வராது நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களில் கவனமாக இருக்கும்போது இது நமக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கேன்னு உங்களுக்கு தோணும் ஆனால் உங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் சந்தேகமாக இருந்தால் கூட இந்த டைமில் நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களோ பெண்களாக இருக்கும் பட்சத்தில் கணவர்கிட்டையோ டிஸ்கஸ் பண்ணாமல் எந்த விஷயத்தையும் செஞ்சிடாதீங்க டிஸ்கஸ் பண்ணுங்க அவங்க வேண்டான்னு சொல்லிட்டா அதனால எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி இந்த காலகட்டத்தில் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கன்சிடர் பண்ணுங்க நீங்கள் சொல்லாமல் கொள்ளாமல் ஒரு விஷயத்தை செய்யும்போது சிக்கலில் போய் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதனால் செய்யுங்க அது நெகட்டிவோ ப்ளஸ்ஸோ நீங்கள் வீட்டில் செய்யும் சொல்லிட்டு சொல்லிவிட்டு செய்யும்போது அவங்க உங்களுக்கு கூட இருந்து சப்போர்ட் பண்ணுவாங்க இல்லை அப்படின்னா அது ரொம்ப கஷ்டத்தில் முடிஞ்சிடும் பொதுவாக நாலாம் வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய குரு வந்து ஆடை ஆபரண சேர்க்கை கொடுப்பார் வீடு கட்டக்கூடிய யோகம் கொடுப்பாரு பிஸ்னஸ் அதாவது உங்களுடைய தொழிலை பெரிய லெவலில் முன்னேற்றத்துக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுக்கறாரு இந்த குரு பிரித்து உங்களுக்கு நல்லதாக தான் அமையும் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்கள் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்